நபிமார்கள் லூகலைக்கு சிலாத்துவர் சலாம் தன்னுடைய மகனுக்காக வேண்டிய அல்லாஹ்விடத்திறை அழுகிறார் யா அல்லாஹ் எனது மகன் எனது குடும்பத்தை சார்ந்தவன் எல்லோரையும் அல்லாஹ் அழிக்கிறபோது தொள்ளாயிரத்தி ஐம்பது ஆண்டு காலம் அந்த பூமியிலே வாழ்ந்த ஒரு இறைத்தூதர் இதாயத்து அல்லாஹ் எத்துனை பேருக்கு கொடுத்தான் தெரியுமா வெறும் ஐம்பது பேர் அதிகபட்சம் நபிமொலிகளை தேடிப் பார்க்கும்போது தொள்ளாயிரத்தி ஐம்பது வருட காலம் வாழ்ந்த ஒரு இறைத்தூதர் ஒரு ஊருக்கு அனுப்பப்பட்ட ஒரு இறைத்தூதர் பிரச்சாரம் செய்து அந்த ஊரில இருக்கிற மக்கள் எத்தனை பேர் இசலாத்தை ஏற்றுக்கொண்டார்கள் எவ்வளவு மனிதர்களுக்கு அல்லாஹ் இதாயத்தை கொடுத்தான் என்றால் வெறும் ஐம்பது பேர்தான் தொள்ளாயிரத்தி ஐம்பது ஆண்டு காலப் பிரச்சாரத்திற்கு பிறகு கிடைத்த வெற்றி அல்லாஹ்வுடைய நாட்டத்தின் அடிப்படையில் அந்த சமுதாயம் அழிக்கப்படுகின்றது மகன் அந்த அழிவிலே சிக்குகிறான் அதை பார்த்து துடியாய் துடிக்கிறார் ஒரு இறை தூதர் அல்லாஹ் என்ன சொன்னான் அவன் உன்னுடைய மகனே அல்ல என்றான் அல்லாஹ் இப்ராஹிம் அளகி சலாத்துவ சலாம் தந்தையினுடைய ஹிதாயத்திற்காக வேண்டி துடியாய் துடித்தார் அல்லாவுடைய ரசூல் நபிகள் நாயகம் செல்லல்லாக செல்லாம் பெரிய தந்தை ஒரு வார்த்தை சொல்ல மாட்டாரா அவருக்காக வேண்டி அல்லாவிடத்தில் பரிந்து பேசுவானே தாடி நிறைய தேம்பி தேம்பி அழுதார் அல்ல ஒரே வார்த்தை தான் சொன்னான் நீங்கள் நாடியவர்களுக்கெல்லாம் நேர்வழி காட்ட முடியாது நேர்வழி என்னிடமிருந்துதான் வரும் அல்ல அப்படிப்பட்ட மிகப்பெரிய ஒரு நேர்வழிக்கு உரியவர்களாக அல்லாஹ் நம்மை தேர்வு செய்தானே அதற்கு செலுத்துகிற நன்றிக்கடன் என்ன தாய்மார்களே பெரியோர்களே அதற்கு அல்லாவுக்கு நாம் செலுத்துகிற நன்றி கடன் என்ன நன்றி கடன் அவன் தடுத்த எல்லா ஹராமையும் செய்வது அதுவா நன்றி கடன் அவனுடைய கோபத்தையும் அவனுடைய சாபத்தையும் பெறுகின்ற காரியங்கள் எதுவெல்லாம் உண்டுமோ அவைகளை எல்லாம் துணிச்சலாக அதற்கு நன்றி கடன் அல்ல இருபத்தி நாலு மணி நேரம் சுஜூதிலே கடந்த அழுது புலம்ப வேண்டாமா அல்லாஹ் எனக்கு தந்த இந்த ஹிதாயத் எனக்கு தந்த இந்த ஹிதாயத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு நாளைக்கு நூறுக்கும் அதிகமாக ஒரு பிரார்த்தனை செய்வாராம் அல்லாஹும்ம யா முகல்லிபல் குலூப் தப்பித்து கல்பி அலா தீனிக்க உள்ளங்களை புரட்டுகின்ற யா அல்லா என்னுடைய உள்ளத்தை இந்த மார்க்கத்தில் உறுதிப்படுத்தி யா அல்லா என்னுடைய இந்த மார்க்கத்தில் என்னுடைய உள்ளத்தை உறுதிப்படுத்தி யா அல்லா ரப்பனா லா துஜிய குலூபனா பஅத இத ஹதைதனா வஹப் லனா மில்லதுன் கரஹமா இன்னக அன்தல் வஹாப் யா அல்லா எங்களுக்கு நீ நேர்வழியை காட்டிய பிறகு அந்த நேர்வழியை விட்டும் எங்களுடைய உள்ளம் தடம்புரண்டு சென்று விடாமல் நீதான் எங்களுக்கு அருள் புரிய வேண்டும் என்கிற பிரார்த்தனை அல்லா கற்றுத்தந்திருக்கிறானே என்றைக்காவது வாழ்க்கையில் ஒரு நாளாவது செய்திருப்போம் பிரார்த்தனையை உள்ளம் தடுமாத்தம் அடையாமல் நேர்வழியை விட்டும் தவறி வழி தவறி சென்று விடாமல் இதாயத்தோடு முஸ்லீமாக என்றைக்காவது ஒரு பிரார்த்தனையாவது செய்திருப்போமா மறந்து விட்டோம் காரணம் மார்க்கம் என்கிற மகத்துவம் நமக்கு தெரியல ஈமான் முஸ்லிம் என்கிற அந்த நமக்கு புரியல எவ்வளவு பெரிய விலை மதிக்க முடியாத ஒரு பொக்கிஷத்தை பெற்றிருக்கிறோம் அந்த பொக்கிஷத்தை பாதுகாக்க தெரியாத சமுதாயமாக இந்த சமுதாயம் இருக்கிறது என்று சொன்னால் எவ்வளவு பெரிய வேதனைக்குரிய ஒரு காரியம் அந்த நிலையிலே மாற்றங்கள் வர வேண்டும் உள்ளத்தை காயப்படுத்துகிற நிகழ்ச்சி அல்ல குற்றங்களை சொல்லி உள்ளத்தை கூணப்படுத்துகிற நிகழ்ச்சி அல்ல நம்ம எல்லாம் மக்கள் ஒரு காலத்தை கொஞ்சம் யோசித்து பாருங்கள் ஒரு இருபது வருடத்திற்கு முன்னால் அப்படியே சென்று பாருங்கள் மழைக்கு கூட பள்ளிக்கு ஒதுங்க மாட்டோம் திருக்குரான் என்னவென்றே தெரியாது அல்லாவுடைய தூதருடைய வாழ்க்கை வரலாறு தெரியாது ஒரு துவா தெரியாது ஒரு விக்குரு தெரியாது பெயரளவு முஸ்லிமாக இந்த பூமியிலே வாழ்ந்து கொண்டிருந்தோம் அல்லாவுக்கு இணை வைக்கக்கூடிய மாபாதகமான காரியங்களை எல்லாம் செய்து கொண்டிருந்தோம் அந்த நேரத்தில் அல்லாஹ் நம்முடைய உயிரை கைப்பற்றி இருந்தால் நம்முடைய நிலைமை என்னவாக இருக்கும் அந்த நேரத்தில் நீங்களும் நானும் அறியாமையில் இருந்த அந்த நேரத்தில் அல்லா நமக்கு மரணத்தை தந்திருந்தால் இன்றைக்கு எத்தனையோ பேர்களுக்கு அல்லாஹ் மரணத்தை கொடுக்கிறானே அப்படி அந்த நேரத்தில் நீங்களும் நானும் மரணத்திருந்தால் நம்முடைய நிலைமை என்ன அல்லா அதிலிருந்து நம்மை காப்பாற்றி واعتصموا بحبل الله جميعا ولا تفرقوا واذكروا نعمه الله عليكم اذ كنتم اعداء فالف بين قلوبكم فاصبحتم بنعمته اخوانا وكنتم على سفى خفره من النار فانقذكم منها நரக நெருப்பின் கரை ஓரத்தில் இருந்தீர்கள் அதிலிருந்து உங்களை நான் காப்பாற்றினேனே என்னுடைய நியமத்தை என்னுடைய அருள்படைகளை நினைத்து பாருங்கள் என்று அல்லாஹ் திருக்குறானில் ஒரு ஆயத்தில் சொல்லுகிறான் அறியாமையில் அநியாயங்களையும் அக்கிரமங்களையும் செய்து கொண்டிருக்கும் போது என்னுடைய ரப்பு என்னுடைய உயிரை கைப்பற்றாமல் என்னுடைய ஆயுள் காலத்தை நீட்டித் தந்தது மட்டுமல்ல ஒரு நேரான ஒரு மார்க்கத்தை எனக்கு தந்தானே அதற்காக வேண்டி காலமெல்லாம் சுதுரு செய்ய வேண்டாமா அந்த ஈமானை பாதுகாக்க வேண்டாமா அந்த உள்ளத்திலே படிந்திருக்கிற அந்த ஈமான் எந்த அளவுக்கு உள்ளத்தில் ஆழமாக பதிந்திருக்கிறதோ அதற்கேற்ப நம்முடைய செயல்பாடுகள் மாறும் சகாபாக்கில் அவ்வளவு பெரிய ஒரு உதாரணம் நமக்கு உதாரணம் நமக்கு ஒரு ஈமானுடைய மண் ஒரு உண்மையான ஒரு முஸ்லீம் அல்லாஹுவை பயந்து நடக்கிற ஒரு ஈமான் ஒரு மோமீனான ஒரு அடியான் இந்த மனித சமுதாயத்தில் எத்தனை எத்தனையோ சமூக கொடுமைகளை செய்கிறோம் எத்தனை எத்தனையோ அநியாயங்களை நாம் செய்கிறோம் அல்லாஹுவை மறந்து நடக்கிறோம் இது நியாயமே அல்ல இது எந்த வகையிலும் நியாயமே அல்ல தவறு செய்தவன் மனித இயல்பு திருந்தி நடக்க வேண்டியது நம்முடைய தலையாய கடமை